அனைவருக்கும் வணக்கம். Government jobs mentor YouTube சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். தொடர்ந்து கவர்மெண்ட் ஜாப்ஸ் அப்டேட் இந்த சேனலில் கொடுத்துட்டு வந்துட்டுருக்கோம். இந்த பதிவில் இன்றைக்கி TNPSC Group 4க்கான எக்ஸாம் நடந்துச்சு. 12/7/2025 2025ஆம் ஆண்டிற்கான குரூப் 4 எக்ஸாம் முடிஞ்சிருச்சு. இப்போ அந்த கொஸ்டின் பேப்பர் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த 2025இல் குரூப் 4க்கு 3935 காலி பணியிடங்களுக்கு குரூப் 4க்கான எக்ஸாம் இந்த ஜூலை 12 இன்றைக்கி வச்சுருந்தாங்க. அதுக்கான எக்ஸாம் முடிஞ்சதுக்கான கொஸ்டின் பேப்பர் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நிறைய பேர் நம்ம நண்பர்கள் எக்ஸாம் போயிட்டு வந்துட்டு சொன்னது வந்து அப்படின்னாக்கா நிறைய பேர் டஃப்பாக இருக்குதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஒரு சிலர் ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க, ஈஸியும் கூட அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. பொதுவாக இப்படி பரவலாக சொல்லக்கூடியது தான். இப்போ இன்றைக்கி நம்ம நண்பர்கள் Govt Jobs Mentor subscriber எவ்வளோ பேர் பார்த்தீங்க, எக்ஸாம் எழுதுனீங்க, உங்களுக்கு எப்படி எக்ஸாம் இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். மேற்கொண்டு ஓரளவுக்கு இது ஓகே அப்படின்னாக்கா உங்களுக்கு நீங்கள் பாருங்கள். இல்லைன்னா மனசை தளர விடாமல் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் இல்லை எக்ஸாமுக்கு நீங்கள் ட்ரை பண்ண பாருங்கள், படிக்க ஆரம்பிங்க, ஒன்றும் தப்பில்லை. இப்போ நான் பார்த்த வரைக்குமே கொஸ்டின் பேப்பர் ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஒரு சில கொஷின்ஸ்க்கு வந்து கொஞ்சம் டஃப் அப்படிங்கிற மாதிரியும் இருந்துச்சு. பர்ஃபெக்டாக ப்ரிப்பேர் பண்ணவங்க, ட்ரை பண்ணவங்களுக்கு கண்டிப்பாக ஈஸியாக இருந்திருக்கவும் வாய்ப்பு இருக்குது. கூடிய விரைவில் ஆன்சர் கீயும் வரும், நான் அதையும் உங்களுக்கு நம்ம சேனலில் கொடுப்பேன். இப்போது இந்த TNPSC Group 4க்கு இப்போ 2025 முடிஞ்சதுக்கு பிறகு அடுத்து 2026க்கு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த கொஸ்டின் பேப்பரை ஃபுல்லாக பாருங்கள். இந்த PDF பார்த்துட்டு இந்த கொஷின்ஸ்க்கெல்லாம் நீங்கள் ஆன்சர் ரெடி பண்ணிவிடுங்க. இதை ஃபஸ்ட்டு இதை கிளியர் பண்ணிக்கிட்டு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் படிக்க ஆரம்பிங்க. உங்களுக்கு நெக்ஸ்ட் இயருக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த 2025க்கான கொஸ்டின் பேப்பர் கூடிய விரைவில் உங்களுக்கு வந்து ஆன்சர் கீயும் வரும். அதை நான் உங்களுக்கு ஒரு வீடியோவை ஆன்சர் கீயை தமிழ், மேக்ஸ், ஜென்ரல் சயின்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு தனித்தனியாக பார்க்கலாம். அது உங்களுக்கு தெளிவாக புரிய வரும். இப்போ இந்த வருஷம் எழுதின TNPSC Group 4 exam எப்படி எழுதியிருக்கீங்க, எத்தனை நண்பர்கள் அவங்களுடைய அபிப்பிராயத்தை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதை பார்த்து மற்ற நண்பர்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பிடிஎஃபையுமே நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் ஓப்பன் பண்ணிவிட்டு புதுசாக படிக்க போகிறவங்க, நெக்ஸ்ட் இயருக்கு ட்ரை பண்ண போகிறவங்க இந்த வருஷம் இந்த கொஸ்டின் பேப்பரை எடுத்துகிட்டு நீங்கள் ஆன்சர் பார்த்துட்டு நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிருங்க. மேற்கொண்டு ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனலில் தொடர்ந்து TNPSC Group 4க்கான ஸ்டடி மெட்டீரியலும் ஸ்டடி ப்ரிப்பரேஷனுக்கான வீடியோவும் நம்ம அப்டேட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு அதுவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். ஒரு ஆன்சர் கீயை நம்ம நெக்ஸ்ட் உங்களுக்கு வீடியோவில் போடுறேன். நம்ம சேனலில் டெஸ்ட்லேயே இருங்க. ஆன்சர் கீ ஒன்று ஒன்றா இப்போ வரப்போகுது, நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த கொஸ்டின் பேப்பரை இந்த வீடியோவில் பார்த்துக்கோங்க. Thank you.